உங்கள் நாட்கள் புதிதாகும் என்னும் இந்த நிகழ்ச்சிக்கு அக்கினி ஜுவாலை போன்ற கண்களும் உலக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதத்தையும் பெருவெள்ளத்து இரைச்சல் போன்ற சத்தத்தையும் உடைய சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். தேவன் மேல் நம்பிக்கையாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இன்றைய நாளில் நீங்கள் அவர் மேலே நம்பிக்கை வச்சு பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாய் ஒரு மாற்றத்தை அவர் தருவார், ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். தேவன் நல்லவர், நிச்சயமாய் செய்வார். ஆமென். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் செபிக்க விரும்புகிறேன். நீங்களும் விரும்பினால் என்னோடு இணைந்து செபிக்கலாம். இந்த வேத வசனத்தை இப்பொழுது நாங்கள் தியானிப்போம். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி ஆசீர்வதிப்பார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதிக்கும் தேவன் இயேசு கிறிஸ்து. அப்போ எங்களோட வாழ்க்கையில எங்களை நேசிக்க சில நேரங்களில் எங்களோட பெற்றார் கூட நேசிக்க மறக்கும் போதோ, சில நேரம் நாங்கள் நம்பினவர்கள், நாங்கள் அன்பு வைத்தவர்கள் கூட எங்களை நேசிக்க மறக்கும் போது அல்லது ஏமாற்றும் போது நாங்கள் பாதிக்கப்படுவதுண்டோ. வேதம் சொல்லுகிறது, தெளிவாய் சொல்லுகிறது, தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று. 2000 வருடங்களுக்கு முதல் இயேசு மனிதனாக இந்த உலகத்திலே தேவன் வந்தார். தேவன் வந்து இந்த உலகத்திலே நடந்தார். இந்த உள்ள பூமியிலே அவருடைய பாதங்கள் பட்டது. இந்த வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவனுடைய பாதங்கள் மனித பாதங்களாய் மாறி இந்த பூமியிலே நடந்தது. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. எவ்வளவு பரிதாபம் பாருங்கள் இயேசுவுக்கு. இயேசு இந்த பூமியில நடந்தார், மனிதனை பார்த்தார். ஐயோ, எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், இவ்வளவு வேதனை அவருடைய வாழ்க்கையிலே, இவர்களுக்கு இவ்வளவு துன்பமே அவருடைய வாழ்க்கையிலே, இவ்வளவாய் பாடுபடுகிறார்களே, இவர்களுக்கு நான் என்ன செய்யக்கூடும்? வியாதியாய் துன்பப்படுகிறார், பிசாசு பிடித்து அநேகருடைய வாழ்க்கையை அழிக்கிறார். அவர்கள் பலவிதமான வியாதியினாலே துன்பப்பட்டிருக்கிறார்கள். பலரால் கைவிடப்பட்ட வாழ்க்கைகள், பாவ வாழ்க்கைகள், பலவிதமான நெருக்கங்கள் அவர்கள் காணப்பட்டார்கள். இவர்களை பார்த்து இவர்கள் மேல் அன்பு கூர்ந்து இவர்களை ஆசீர்வதிக்கிற ஒரு தெய்வம் இயேசு மாத்திரமே. அவர் வந்தார் இந்த உலகத்திலே.
பாவம் செய்கிறார்கள் என்பதை அறிந்தார். எல்லாருடைய பாவங்களையும் அவர் தான் ஏற்றுக்கொண்டார். நீங்கள் செய்த பாவத்துக்கு உரிய தண்டனை வேதம் சொல்லுகிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள் ஆனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் இந்த பாவத்தில் இருந்து மனிதனை விடுதலையாக்கினால் அன்றி அவனை ஆசீர்வதிக்க முடியாது. பாவம் அவனில் இருக்கும் வரைக்கும், சாபம் அவனில் இருக்கும் வரைக்கும், அவனிடம் அக்கிரமம் இருக்கும் வரைக்கும், அவனில் துன்பம் இருக்கும் வரைக்கும் அவனை ஆசீர்வதிக்க முடியாது. ஆசீர்வதித்தாலும் அந்த ஆசீர்வாதம் அவனிடம் போய் சேராது. ஆதலால் மனிதனை அன்பு கூற வேண்டியதாயிருந்தது. அவர் அன்பு கூர்ந்தார். எப்படி அன்பு கூர்ந்தார்? தன் ஜீவனை இந்த பாவியான மனுஷனுக்காய் கொடுத்து அன்பு கூர்ந்தார். இந்த உலகத்துல ஒரு நல்ல மனுஷனுக்காய் இன்னொரு மனுஷன் ஜீவனை கொடுத்து அன்பு கூறலாம். ஆனா முழுவதும் பாவியான மனுஷனை, முழுவதும் மோசமான மனுஷனை, அக்கிரமம் செய்கிற மனுஷனை, அநியாயம் செய்கிற மனுஷனை, பொல்லாப்பு செய்கிற மனுஷன் மேல அன்பு கூற யாருக்கும் பிடிக்காது. சொந்த தாய்க்கு கூட வெறுப்பு வரும். தன் பிள்ளை இவ்வளவு மோசமாயிற்று. பெற்ற தகப்பனுக்கு கூட கோபம் வரும். இப்படி ஒரு மகனை பெற்றத்தை விட, இப்படி ஒரு மகளை நான் பெற்றத்தை விட கருவிலே கொண்டு இருக்கலாம் என்று கூட கோபத்தில் அறியாம பேசுவார்கள். இந்த பிள்ளையை பெற்று வளர்த்தத்தை விட ஒரு தென்னம்பிள்ளையை நாட்டி நாலு இளநீ குடித்திருக்கலாம் என்று சொல்லுவார்கள். வேதனையில பேசுகிற வார்த்தைகள் அப்படியான வார்த்தைகள். இப்படியாய் இருந்தாலும் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாய் தேவன் மனிதனை நேசித்தார். உலகத்துக்கு அன்பு எப்படி வந்ததென்று வேதம் சொல்லுகிறது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை உலகத்துக்கு கொடுத்து அன்பு கூர்ந்ததினாலே அன்பு உண்டாயிற்று. இல்லாவிட்டால் இந்த உலகத்துக்கும் அன்புக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆகவே தேவனுடைய அன்பு தெய்வீக அன்பு. அந்த அன்பு பூமியிலே மனிதனுடைய இருதயங்களுக்குள்ளே ஊற்றப்பட வேண்டிய அன்பு. மனித அன்பு ஏமாற்றுகிற அன்பு, துரோகம் செய்யக்கூடிய அன்பு. தெய்வீக அன்பு தீங்கு செய்யாது. அன்பு சகலத்தையும் தாங்கும். தேவ அன்பு சகிக்கும் சகலத்தையும். தேவ அன்பு இருமாப்பா இருக்காது, அயோக்கியமானதை செய்யாது. தேவ அன்பு, அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு சகலத்தையும் சகித்து வாழ கற்றுக் கொடுக்க கூடியதுதான் அன்பு. இதுதான் இயேசுவின் அன்பு. ஆகவே தேவன் இந்த அன்பை இந்த உலகத்துக்கு கொடுக்க விரும்பினார். அந்த அன்பை உலக மக்களுக்கு காட்ட விரும்ப, ஒரு சிநேகிதன் தன் சிநேகிதருக்காய் ஜீவனை கொடுக்கிறத பார்க்கிலும் பெரிதான அன்பு இந்த உலகத்திலே இல்லை என்று இயேசு சொன்னார்.
எங்கும் அன்பு துரோகமாயவை இன்றைய நாட்களில் மாற்றப்பட்டிருக்கிறது. தீங்கு செய்வதும் துரோகம் செய்வதுமே அன்பு அன்பு என்கிறார்கள். அன்பை பயன்படுத்தி எல்லாரும் தீங்கும் பொல்லாப்பையும் செய்கிறார்கள். ஆகவே எல்லாரும் என்று சொல்லுவதை விட இந்த உலகத்தில் அப்படியாய் மாறிக்கொண்டு வருகிறது என்பதை பொருத்தமானதாக இருக்கும். ஆகவே இந்த உலகத்திலே உங்களை நேசிக்க யாரும் இல்லைன்னு நினைக்கலாம். ஆனால் உங்களை நேசித்து உங்கள் அன்பு கொண்டு உங்களுக்காய் ஆசீர்வாதத்தை கொடுக்க இயேசு விரும்புகிறார். ஆகவே உங்களுடைய பாவ சாப ரோகங்களை இயேசு தன் சரீரத்தில் ஏற்றி சிலுவை மேலே சுமந்து தீர்த்து உங்களுக்காய் இயேசு மரித்ததுனாலே, இயேசு தன் ஜீவனை உங்களுக்கு கொடுத்ததுனாலே அவர் உங்களை நேசிக்கிறார், உங்கள் அன்பா இருக்கிறார், உங்கள் அன்பு கூர்ந்தார் என்பதை அவர் சொல்லவில்லை, செய்தும் காட்டினார். சில பேர் சொல்லிட்டு போவாங்க, செய்ய மாட்டாங்க. இயேசு சொன்னார், அதை செய்து காட்டினவராய் இன்றைக்கும் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையில அன்பு கொண்டார் இயேசு. உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். அன்பு கூறுகிற தெய்வம் அவர். அப்படியாய் ஆண்டவர் உங்க மேல அன்பு கூறுகிறவராய் இன்றைய நாளில் இருக்கிறார். இந்த அன்பு கூறுகிற தெய்வமாகிய இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் நிச்சயமாய் உங்களோட வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை இன்றைக்கு செய்ய விரும்புகிறார். இயேசுவின் அன்பு மாறாத அன்பா இருக்கிறது. அந்த தெய்வீக அன்பை ஒரு விசை சுவைத்து பாருங்கள். இயேசுவின் அன்பு உங்களுக்குள்ள கடந்து வரும்போது நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை மாறும். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த இயேசு உங்களுக்கு வேண்டுமானால், இந்த அன்பின் தெய்வம் உங்களோட வாழ்க்கையில் வேண்டுமானால், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காய் அன்பு கூறுகிறார். அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள் சொந்த தெய்வமாய். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, எனக்குள்ளே வாரும். உம்மை என்னுடைய சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறேன். இயேசுவே, உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவி பரிசுத்தமாக்கும். இயேசுவே, என் பாவங்களை ஆக்கிரமங்களையும் மன்னித்தருளும். இயேசுவே, உம்முடைய கிருபை எனக்கு தாரும். இயேசுவே, என்னில் அன்பு கூர்ந்து என்னை ஆசீர்வதிங்க. எனக்கு கிருபை தாங்க, நித்திய ஜீவன் தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்கள். அன்புள்ள தேவனே, இந்த செய்தியை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். அவர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே நீர் அன்பு கூர்ந்து அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்களித்திருக்கிறேன். அப்படியாய் அன்பு கூர்ந்து நீர் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். நீங்கள் அப்படி ஆசீர்வதிக்கிறதுனால உங்களுக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, இயேசு உங்கள் மேல் அன்பு கூர்ந்து உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆதலால் இயேசுவுக்கே நன்றி செலுத்துங்கள். ஆமேன்.